உங்களோட ஒரு சுய லாபத்துக்காண்டி மற்ற ஆக்களை இன்றைக்கு என்ன மாதிரி நிலைமைன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் கூடுதலாக கெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அதாவது மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான தண்ணி. இந்த போதைப் பொருட்கள் எப்படி இங்கே வந்திருக்குன்னு சொல்ல போனால் காற்றை விளாண்டு இல்லை நோவல டக்குன்னு ஒரு வெயில் ஒன்று வந்துச்சு வேறங்க. நடப்பயணத்திலிருந்து இல்லாம மக்களே, இப்போ நாங்கள் இலங்கை என்ற தீவே இல்லாமல் போகுதுன்னு சொல்லி சொட்டு விஷத்தை கலந்தாலும் அந்த பால் புள்ள. வணக்கம் ரகுவலே, எல்லாரும் அப்படி இல்லை சோமா இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சோமா இருக்கிறோம். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு செய்தி ஒன்று உலாவி கொண்டு வருது. என்ன செய்தி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், 2024ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 31ஆம் தேதி இடையில ஒரு மிகப்பெரிய அளவான ஒரு சுனாமி ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று உலாவி கொண்டு வருது. அது உண்மையோ பொய்யோ தெரியல. அந்த செய்தி பற்றிய கருத்துக்களை தான் இந்த காணொலி நான் உங்களுக்கு தரப்போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த மார்கழி மாதம் நடந்து கொண்டிருக்க அனர்த்தங்களை பார்த்தா கூட அப்படித்தான் தெரியுது. சுனாமி வருமா இல்லையா என்றதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த பைக்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்புக்கு கபிலாஜ் நிற்கிறான். நம்ம மாடு இடிச்சு போட்டு மட்டும் பயம். சுனாமி வருமா வராதா அது யாருக்குமே தெரியாது. அது இயற்கைன்ற இதுதான். இப்போ சொல்லப்போனால் ஒரு பாலுக்குள்ள ஒரு சொட்டு விஷத்தை கலந்தாலும் அந்த பால் புள்ள விஷம்தான். அதே மாதிரி தான் இந்த இயற்கைன்றது ஒரு சமநிலையில் ஓடிக்கொண்டிருக்குது. அதில் நாங்கள் ஒரு சின்ன சுதப்பல் செய்தாலும் அந்த சமநிலை கட்டிடும். அதே மாதிரி தான் இந்த இயற்கை அனர்த்தங்கள் வாழறதுக்கான காரணம் தான். இப்போ நாங்கள் மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறோம். மரங்கள் நடுறதை விட மரங்கள் வெட்டுற வீதம் கூடிக்கொண்டிருக்குது. ஆகையால இந்த இயற்கை அனர்த்தங்கள் கூடுதலாக வந்து கொண்டிருக்குது. என்ன நாங்கள் அதாவது இலத்திரனியல் படி இந்த பெரிய இலத்திரனியல், அதாவது என்னன்னு சொல்கிறது, இப்போத்தைய உலகத்தை என்னன்றா சொல்கிறது கபிலாஸ்?
இணையதளம்.
இணையதளமா? அதாவது என்னதான் ஐஃபோனோ சாம்சங்கோ பெரிய பெரிய டிவியிலோ ரோபோட்டை கண்டுபிடிச்சாலும் நாங்கள் இயற்கை அனர்த்தத்தை தடுக்கவே முடியாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் அதாவது மனிதர்கள்லாம் இந்த சொல்லப்போனால் பூமி இந்த சமநிலையை கெடுத்துட்டோம். அந்த வகையில் இப்போ இயற்கை அனர்த்தங்கள் மாறி மாறி ஏற்பட்டு கொண்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு செய்தி ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கணும், இலங்கை என்ற தீவே இல்லாமல் போகுதுன்னு சொல்லி. அது ஏன்னு சொன்னால், அதாவது இப்போ 2024ஆம் ஆண்டு 2000ஆம் ஆண்டு துவங்கி 2023ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜெனரேஷன் முடிஞ்சுதான். இப்போ அடுத்த ஜெனரேஷன் ஆரம்பிக்கல இந்த மாதிரி ஒரு இயற்கை அனர்த்தங்கள் வருமானு சொல்லி சாஸ்திர ரீதியாக சொல்லி கொண்டிருக்கணும். அது உண்மையோ பொய்யோன்றது எங்களுக்கு தெரியாது. நான் அந்த நடக்கிறதா என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே அதுக்கு ரெடியாக இருக்கணும். செய்தி உண்மையோ பொய்யோ தெரியாது, அதனால நாங்கள் ரெடியாக இருக்கணும். இப்போ கூட பாருங்க, புயல் வரப்போன்னு சொன்னாங்களே. அதாவது கிழமை முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கிழக்கு வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையாக புயலால் பாதிக்கப்பட்டு வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டு வீடுகளுக்கெல்லாம் தண்ணி வந்து பெரிய அளவில் உயிரிழப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்குது. நேற்று பெய்த மழைக்கு தானே இது இவ்வளோ வெள்ளம் வந்ததுக்கு, இல்லாட்டி முதல்லன்றதா
முதல் வெள்ளம் குறைய நின்றது, இப்போ கூட வந்துருக்கு.
கொஞ்சம் கூட வந்திருக்கு. என்ன இதே அந்த புயல் நேரம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருந்திருக்கு. முதல்ல கார்னருக்கு மெயின் ரோட்டால் போகிற பாயில பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையாக வெள்ளம் இருந்தது. ஈழத்து சிதம்பரத்துக்கு போக போகிறோம், சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். என்னென்னு சொன்னால் சாப்பிட போகிறோம். இப்போ ஒவ்வொரு நாளும் இங்கே சாப்பாடு கொடுக்குறது என்ன சாமி, என்ன டைமே கொடுக்குறது?
12 மணி.
12 மணிக்கு கொடுக்குறது. இப்போ நாங்கள் நிற்கிற டைம் சரியாக இருக்குது. அதனால அந்த சாப்பிட்டுட்டு கபிலாசு பசிக்குதானே, கோயில் சாப்பாடு சாப்பிட்டா பிள்ளை நீ சொல்லு.
அது என்ன வேலை என்ன?
அப்போ இன்றைக்கு நாங்கள் கோயிலை போய் சாப்பிட்டுட்டு இந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். பயணம்னு சொன்னால் நடப்பயணத்துலேருந்து எல்லாம் பயணம் பயணம்னு சொல்லி வருது. அதாவது இப்போ என்ன மாதிரி கார்னர் இருக்குன்னு சொல்லி தான் நான் காட்ட போகிறோம். புயல் டைம் இருக்குது தானே, என்ன மாதிரி எவ்வளோ நின்றாதீங்க
என்ன இங்கால கடல் கொந்தளிக்குது, கடலுக்கு அங்கே வேணாம்னு சொல்லிக்கிறேன்.
இப்போ ஏன் கொந்தளிப்பா?
இப்போ கடலில் என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் கடல்.
அதுக்கால போய் எப்படியும் காட்டுவேன் உங்களுக்கு. அதாவது இந்தியாவில் கசுருனா பீச் இருக்குது, அதை கொண்டே காட்டுவேன். இந்த இடம் இவ்வளோதுக்கு தான் நின்று இருக்குமா?
இதில் இவ்வளோத்துக்கு தண்ணி நின்றுருக்கு.
இவ்வளோத்துக்கு நின்றாலே இதுக்குள்ள இறங்கினாலே ஆளை தாக்குற அளவு தானே என்ன
ஓ, இதெல்லாம் அப்படி இரண்டாம் தண்ணி பாஞ்சு இதுகளுக்கு.
பாஞ்சு ஒன்று இருக்கும் என்ன? அப்போ வீட்டுக்கெல்லாம் தண்ணி அந்த டைமில்
இல்லை, இங்கே இல்லடா தண்ணி அப்படி இந்த ரோட்டெல்லாம் தெரியும் அப்படி என்ன.
இந்த ரோடெல்லாம் தெரியாது என்ன, அப்படி கடுமையாக தண்ணி நின்றுருக்குதான் அந்த டைமில். இப்போ எங்களை ஊரை பொறுத்த வரைக்கும் பெருசாக பாதிப்படையலை.
ஆ
இப்போ இந்தியாவில் காரைநகர் அங்கே சில தாழ்ந்த பிரதேசங்கள் எல்லாம் கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கு.
ஓ, இங்கே தண்ணி நிற்கும், ஒரு நாளில் ஓடிடும் தண்ணி கடலுக்கு. கடல் எல்லா பக்கமும் கடல், எல்லா பக்கத்தாலையும் போடும் தண்ணி.
டாக்டர் ஏன்டா கடல் தானே பக்கம். ம். ஆனால் அந்த ரோட்டில் இருக்க மெயின் ரோட்டில் இருக்க தண்ணி அப்படியே நின்று கொண்டு இருக்குது என்ன?
அது நேட்டியான் மலைக்கு வந்த தண்ணி, அந்த பீச்சில் ரோட்டாலே வந்த நீங்கள், அது நேற்று வந்த தண்ணி, நேட்டியான் மலைக்கு வந்த.
ஆ ஓ நேற்று வந்த தண்ணி என்ன? நேற்று வந்த தண்ணி. இல்லை மக்கள்லாம் கூடுதலாக பாதிப்படைஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ அந்த தாழ்ந்த இடத்துல இருக்கிறார்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேணும், அவங்களுக்கு தான் கூடுதலான பாதிப்புகள் வரும். மற்றது இந்த சுனாமி வாரண்ட கதை கேள்விப்பட்டீங்களோ?
ஓ ஓ ஓ சுனாமி வரப்போ என்னன்னு தெரியல.
அது ஆ ஆ
இப்போ கடலுக்கு போய் கொஞ்சம் ரெட் நோட்டீஸ் அடிச்சு கிடக்கு.
அது என்னன்னு சொன்னால் அந்த இது சாஸ்திரம் இருக்குது தானே, அதில் சொல்லியிருக்காங்க இந்தியாவில் இது இப்போ 2024ஆம் ஆண்டு அடுத்த ஜெனரேஷன் துவங்கிட்டான்.
ஓ, அதெல்லாம் சொல்லி கிடக்கு. ஆ
2000க்கு பிறகு 23 வருஷம் முடிஞ்சு ஜெனரேஷன் முடிஞ்சு இப்போ அடுத்த ஜெனரேஷன் துவங்கி இருக்கிறான். அப்போ அது துவங்கிக்கல இப்படி ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படுமா அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆ நானும் கடத்தெல்லாம் போகிறேன்.
உண்மையாக பொய்யோ தெரியாது.
நானும் இப்போ மாலை போட்ட ப்ரோ போகிறேன் இல்லை.
போகிற இல்லை என்ன?
ஆ, இப்போ நீ தை மாதத்துக்கு அப்புறம் தான் போவேன்.
ம். இப்போ ஓ
இப்போ மாலை போட்டுருக்கிற மச்சங்களை அலையக்கூடாதுன்னு போட்டு போகிறேன் இல்லை. இல்லாட்டி மற்ற மாதிரி நான் கடத்தொழிலாம் செய்கிறேன்.
இப்போ விடிய நேற்றுலாம் என்ன இருந்த காற்று இல்லாமல் என்ன கடன் காற்று என்ன?
நேற்று சரியான காற்று தான், கடுமையான காற்று அடித்தது.
ம்.
காற்று அடித்தது ஓரா தான் இந்த காற்றுக்கு படுறாரு சின்ன கடலுக்கு.
ஓ
ஓரா வருமன்னு சொல்லி எல்லாமே தாண்டினது காற்று கொஞ்சம் விழுந்து போச்சு. அதால் கொஞ்சம் முளைப்போல் கூட இன்றைக்கு இஞ்சால பெரிய கடலுக்கு போயிடலாம்.
குறைவு என்ன?
சரி, சின்ன கடல் நீங்கள் வந்து புண்ணால அதுக்கு.
ம். ஓ 11ஆம் தேதி துவங்கினது 12, 13, 14 மட்டும் இந்த அனர்த்தம் இருக்குமென்று சொன்னவ. இல்லை என்ன ஒரு முக்கியமான விஷயம், இந்த சுனாமி பற்றி கேட்கிறேன்னு சொல்லி அதாவது ஆக்களை பயப்படுறதுக்காண்டி இல்லை, இப்படி வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் நீங்கள் எதற்கும் துணிவோட இருக்க வேணும். இதை நினச்சி ஜோதிச்சு கொண்டு இருக்க வேண்டாம். அது நடக்கிறது நடந்து கொண்டே தான் இருக்க போது, நாங்களும் அதை நோக்கி பயணிச்சு கொண்டு தான் இருக்க வேணும். ஒரு தினம் பயப்பட தேவையில்லை, முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா ஓகே. சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஹொனட் எடுத்தாச்சு. எடுத்துக்கொண்டு இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் ஈழத்து சிதம்பரத்தில் சாப்பிட போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழத்து சிதம்பரம் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு சிவனாலயம் உண்டு. இங்கால பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க மழை வெள்ளம் அப்படி இருக்குது, கடற்கரை மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலுக்குள்ளே போய் கோயில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கனகாலம் கோயிலுக்கு வந்து, அதாவது ஈழத்து சிதம்பரத்துக்கு வந்து கனகாலம் மேலே பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் கொண்டிருக்கோம். இந்த கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு தடையாம். ஆலய வளாகத்தினுள் தேவஸ்தான அனுமதியின்றி வீடியோ புகைப்படம் எடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. அந்த தடைக்கு பிறகு நாங்கள் இனி வீடியோ எடுக்க மாட்டோம். ஓகே சகோதரங்கள், இனி சாப்பிட்டு வந்து தான் நாங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். வாங்கோ.
கவனம் ஓடணும், அதில் வழுக்கி போடும். கோவிலில் போய் இப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நல்ல ஒரு அருமையான சாப்பாடு உண்டு. இங்கே வேறங்க நல்லா இருந்துச்சு கோயில் சாப்பாடுன்னு. அப்படியே வாய் ஊறிச்சு, அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. என்ன இந்த கோயில் சாப்பாடு நண்பன் சொல்லுங்க. இஞ்சால வேறங்க முட்டை வேண்டேன்.
அருமையாக இருந்தது மக்களே. வெயில் இப்போ மழை வந்தாலும் மழையை பேசுகிறோம், வெயில் வந்தாலும் வெயிலை பேசுகிறோம்.
வெயிலுண்டா சாதாரணமான வெயில் இல்லை, கடுமையாக வெயில் அடிக்குதுங்க மக்களே. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு வலிக்கிறோம். இப்படியே நாங்கள் கார் நகர் என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட போகிறோம். கடுமையாக வழுக்குது. ஆ
உங்களோட போட்டோ ஒன்று எடுப்பாங்களா?
போட்டோ எடுப்போம்.
ஓமோம், அதில் எடுப்போம் வாங்க.
அந்த இணலுக்கு ரெண்டு எடுத்தா
ஓகே ஓகே, சரி ஓகே.
பீச்சுக்கு வந்தீங்களா?
பீச்சுக்கு என்ன தான் போகிறோம், அங்கே தானே இருக்குது பக்கத்தில்.
ம்.
என்ன பீச் என்ன வேறு அடங்குதோ இல்லாட்டி ஆவாதா சார்?
சனம் இல்லை இன்றைக்கு.
ஆ ஓ போயிட்டு வாங்க சார், பாய்.
இந்த போருக்கு கொஞ்சம் நீட்டாக கிடக்கு.
ஆ இந்த பக்கமா, சரி ஓகே,
நன்றியா, போட்டோ எடுக்க விட்டதுக்கு நன்றி.
சரி சந்தோஷம், போயிட்டு வரேன். ஓகே நன்றி பிரதர், நன்றி. இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கசூரினா பீச்சுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். உண்மையாகவே கசூரினா பீச்சுக்கு வந்து கனகாலம் என்ன மாதிரி கசூரினா பீச் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதில் கொஞ்சம் தூரம் தான், இதில் இருந்து ஒரு 500 மீட்டரும் இல்லை கசூரினா பீச்சுக்கு போகிறதுக்கு. முகப்பு போனால் அங்கால பீச்சு தான். பீச்சு நல்லா இருக்கும். ஆனால் இன்றைக்கு பெருசாக சனம் நிற்க மாட்டோம்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் இப்போ புயல்கள் காற்றுகள்னு சொல்லி மாறி மாறி இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த டைமில் கடும் வெயிலாக கிடக்குது. டக்குன்னு ஒரு வெயில் ஒன்று வந்துச்சு வேறங்க. உண்மையாகவே எங்களால் இயலாதுங்க, சத்தியமாக இயலாது. இந்த ஊர்வலை பார்த்து கொண்டு வாங்க, அந்த இயற்கை அழகாக ரசித்து கொண்டு வாங்க. சிறப்பான ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம்னு சொல்லி நான் உங்களுக்கு ஆறுதலாக சொல்கிறேன். கசூரினா பீச்சை காட்டினா பிறகு ஆறுதலாக என்ன சிறப்பான சம்பவம் நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியோ? கசூரினா சுற்றுலா மையம் பெருசாக செனவில போய் பார்ப்போம் என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையெல்லாம் நல்ல நல்ல சவுக்கு மரங்கள் இருக்குது, அதெல்லாம் அழகாக இருக்கும். இதில் போய் காசு கட்டி போட்டு போகணும். முட்டுமா மேலே மண்டையில் முட்டாது. எவ்வளோ அண்ணா? 100 ரூபாய். இப்போ இன்றைக்கு கசூரினா கடற்கரை பீச் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முக்கியமாக ஏதாவது சீற்றங்கள் ஏற்பட்டிருக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஏதாவது கடல் அலைகள் ஒலிம்பியா சுனாமி மாதிரி ஒலிம்பியா தானே நேற்று எல்லாம். இன்றைக்கு என்ன மாதிரி நிலைமைன்னு சொல்லி பார்ப்போம் நாங்கள். என்ன தெரிஞ்சு பெருசாண்டு கடல் வித்த காட்டாது, நார்மலாக தான் இருக்குமென்றது எந்த அதாவது நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். போய் பார்த்தா தான் எப்படி இருக்குமென்று தெரியும். சரிதானே? இதுல இருந்து பார்க்க நார்மலாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை கடல், பருத்தித்துறை கடல் அலையெல்லாம் கடுமை அடிச்சது. அங்கால அந்த மாதகல்ல கெவி பக்கம் இருக்குதானே மாதா கோவில், அங்கெல்லாம் சொல்லி வேற இல்லை, அவ்வளோத்துக்கு என்ன சுனாமி வர்ற மாதிரி தான் நிலையெல்லாம் அடிச்சது. இன்றைக்கு எல்லாம் அடங்கி போயிருக்கு, பெருசாக காற்றும் இல்லை. நேற்று கடும் காத்துங்கோ.
ஆனால் கொஞ்சம் நல்லா செய்துட்டாங்க ரோட்டெல்லாம் போட்டு. Welcome to Kasuarina beach. அதில் ஒவ்வொரு இடங்கள் எங்கெங்கே public toilet, dressing room, common hall, children park, cuts area, food shop, thank you come again எல்லாமே எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி போட்டிருக்குது. ஆனால் பெருசாக ஒரு தரமே இன்றைக்கு இல்லை. நான் கொண்டு காட்டுறேன் பொறுங்க. இங்கே இப்படி சுற்றி பார்த்த கூட சொன்னால் அதில் ஒரு கடையில் ஆட்கள் இல்லவே இல்லை, ஒரு தரமே இல்லை. கடை பூட்டி கிடக்குன்னு நினைக்கிறேன் நான். கடை பூட்டி கிடக்குது. பைக்கை விட்டுட்டு காட்டுறேன் என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க போய் காட்டுறேன். காட்டி போட்டு என்ன மாதிரி இன்றைக்கு அந்த சுற்றுலா மையத்தின் சுற்றுலா கசுருனா கடற்கரை என்ன மாதிரி இருக்குது, மக்கள் வரக்கூடிய மாதிரி இருக்குதா இல்லை நார்மலாக இருக்கான்றதையும் காட்டுறேன். சரியோ போகிறவங்க பைக்கை விட்டுட்டு வாரேன். சரியா? பார்க்கவே உண்மையாகவே ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமா இருக்குது. என்னென்னு சொன்னால் இங்கே சுற்றுலா பிரயாணிகள் பெருசாண்டு இல்லை. ஒரே ஒரு ஃபேமிலி ஒன்று வந்திருக்கிறேன் போல, மற்றபடி ஒரு தடவையும் காணக்கூடிய மாதிரி இல்லை. வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலான்றது பெரிய அளவுக்கு இல்லை. உண்மையாகவே சுற்றுலா தலங்கள், அதாவது கணக்கிடங்கள் வந்து வளரணும்ன்றதான் எங்கட ஆசை. அப்படின்றா தான் இன்னும் வேறு லெவலில் எங்களோட வடமாகாணம் போகும். இப்போ நான் கூடுதலாக அதாவது வெளி மாவட்டங்கள் எல்லாம் போயிருக்கேன். அந்த வகையில் மலையகம், கிழக்கு மாகாணத்துலேயும் உண்மையாக சொல்ல போனால் நல்ல சுற்றுலா வளர்ந்துருக்குது. அது வெளிநாட்டு பிரயாணிகள் எல்லாம் வந்து வந்து போவினோம். அதே மாதிரி மலையகம், கொழும்பு, களுத்துறை, காலி, மாத்தரம், பாத்திரம் சொல்லி எல்லா இடங்களும் வரையும். ஆனால் வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் குறைவாக இருக்குது. இந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வெள்ளம் தேங்கி இருக்குது வேறங்க. இப்படியே காட்டுறேன் பாருங்க கொஞ்சம். இதெல்லாம் முதல் வரைக்குள்ள இந்த கடையெல்லாம் திறந்துருக்குது. இதில் மற்றது கச்சாங்க வச்சு விற்று கொண்டு இருக்கணும் பாருங்க. கடையில் 1 2 3 4ன்னு சொல்லி இருக்குது. இல்லை இந்த கடையில் இன்றைக்கு பூட்டி தான் இருக்குது. ஏன்டா இன்றைக்கு பெருசாக வியாபாரம் இல்லை. இன்றைக்கு என்ன வியாழக்கிழமை, சனி ஞாயிறு எனக்கு தெரிஞ்சு ஆட்கள் வர்றதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டுமா அங்கங்கே இருக்கிறதுக்கான இடங்களும் செய்து வச்சிருக்கு வேறங்க. இருக்கலாம், மற்றது உடுப்புகள் மாற்றலாம், கழிவறை இருக்குது, எல்லா வசதிகளுமே இருக்குது. அதாவது முந்தி வந்ததை விட இப்போ கூடுதலாக கசுருனா பீச்சை பற்றி சொல்ல போனால் எல்லா வசதிகளும் இருக்குது. ஆனால் சூறாவளி புயல் எல்லாம் சொல்லிச்சுன்னா ஆனால் ஒன்றையும் காணல. இன்றைக்கு நேற்று தான் கணக்க வித்துகள் எல்லாம் காட்டினது, இன்றைக்கு அவ்வளோதுக்கு இல்லை. இதில் ஒவ்வொரு குப்பைகளும் பிரித்து போடக்கூடிய மாதிரி அந்த குப்பை தொட்டியும் வச்சு உண்மையாகவே வேறு லெவலில் தான் இந்த இடத்த பராமரித்து கொண்டு வரீங்கன்னா மக்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு சிறந்த இடம் தான். உண்மையே நான் என்னென்னு சொல்ல போனால் இப்போ வெள்ளைக்காரர் எல்லாம் கூடுதலாக இந்த காளி மாத்திரைக்கெல்லாம் போகிறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால் வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் கூடுதலான இடங்கள்ல அந்த குளிர் தானே. ஆகியாலே அந்த சூரியனுக்குள்ள அந்த கீழே படுத்திருந்து சூரியன் அந்த வெயிலை வாங்குறதுக்காண்டி வரவ முக்கியமாக கடற்கரையில் படுத்திருக்கணும். அந்த மாதிரி இந்த கசுருனா கடற்கரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே காளி மாத்திரையில் இருக்கிற மாதிரி தான் நல்ல ஒரு அழகான கடற்கரை, சுற்றுலா பிரிவினர் எல்லாம் பெறக்கூடிய கடற்கரை தான். இஞ்சால பேரங்கோவன் நான் காட்டுறேன் சுற்றி சுற்றி சுற்றி. உங்கள் அதுலேயும் ஒரு கட்டுற முழு கிடக்குது. இதுக்காலேயும் அதில் ஒரு கடையோ கட்டுற இருக்குது பேரங்கோ. அது ஒரு உடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு ஆர்மி கேம்ப் அங்கால இருக்கிறது கேம்ப் இருக்கு ஒன்று, அதாவது நேவி கேம்ப் ஒன்று இருக்குது. இங்கே இதில் எல்லாம் இருக்கலாம், கதைக்கலாம், என்ன கதைக்கலாம். இங்கே இறங்க போனால் எல்லாம் வந்து இருந்திருக்கிறான். வாங்க எங்கள் இடங்களை நாங்களாம் ஊக்குவிக்கணும். என்ன இது இங்கிலீஷில் தெரிஞ்சிருந்தா வெள்ளைக்காரரையும் கூப்பிட்டுருப்பேன். Come here, come here, come here சொல்லுடா, வெள்ளைக்காரர் வாங்கோ.
வெள்ளக்காரர் வாங்குவாங்க. White peoples coming is there. எப்படி
எல்லாரும் வாங்க, வெள்ளைக்காரர் முழு பேரும் வாங்க, வெள்ளைக்காரர் கருப்புக்காரர் இல்லை, எல்லாம் மனிதர்கள் எல்லாரும் வாங்க.
மனிதர்களை வந்து ரசி.
இங்கேயும் இடங்கள் இருக்குது, எங்களோட வடமாநிலத்திலேயும் ஏகப்பட்ட அழகான அருமையான இடங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே போட் சவாரி எல்லாம் இருக்குது. சொல்லி வேலை இல்லை இங்கே. உண்மையாகவே வாங்க, வந்து அனுபவிங்க. இந்தா நல்ல சின்ன சின்ன கட் மாதிரி எல்லாம் கட்டி உங்க இது எல்லாமே இப்படித்தான் காளி மாத்திரம் அந்த இடங்கள்லாம் இருக்குது. கூடுதலாக அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சீசனுக்கெல்லாம் ஏகப்பட்ட சனம் இருப்பினும். இப்போ அறுகம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்காரர் தான் ஃபுல்லாக வெள்ளைக்காரர், வெளிநாடு மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இங்கேயும் வாங்க, வந்து சுற்றுலா தலமாக மாற்றுங்க. என்ன இப்போ உண்மையாகவே பார்க்க எனக்கு கவலையாக இருக்குது. அதாவது ஒரு தரம் இல்லாத கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்கும். அதில் வந்து படுத்துருக்கலாம் பெட்டு போட்டு. இந்தா இப்படி எல்லாம் அமைச்சிருக்கணும். இதில் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மாதிரி அமைச்சிருக்கணும். இதில் அந்த கேம் விளையாடுற இடம், விஆர் கேம் எல்லாம் செய்து வச்சுட்டு இருக்காங்களே என்ன. இது நீ ஆடாது போல கம்பி போட்டு கட்டியிருக்காங்க. அடே இதாண்டே நேற்று கேம் விளையாடு தானே. இதில் கொண்டு விடணும் சேரி உண்ட கதை முடிஞ்சு உண்ட கதை. இந்த விஆர் கேம் விளையாடுறது எல்லாம் இங்கே அந்த எல்லாம் சவாரி போகிற போட்டு தான். இதில் சவாரி போகலாம். அந்த இடத்துல ஒன்று ரெண்டு பேர் குளிச்சு கொண்டு இருக்கேன். நான் கடற்கரையால் ஒன்றை காட்டுறேன் பாருங்க. இந்த அதில் இருந்து படம் பிடிக்கலாமா? இந்த இண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை, காற்று விளாண்டு இல்லை, நோவலாக தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் வானிலையை பொறுத்த வரைக்கும் காற்று அதிகமாக வீசும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிச்சுன்னா, நான் இன்றைக்கு அவ்வளோத்துக்கு இல்லை. வேறங்கோ ஜே நார்மலாக தான் இருக்குது. இந்த குளிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க ஆக்கள். இந்த இடத்துல பார்த்தா தெரியும் குளிச்சு கொண்டிருக்கணும். இங்கே இந்த இடத்த பாருங்கோ, இந்த இடைக்கெல்லாம் தண்ணி நிற்க ரோட்டில். இதே மாதிரி இந்த மெயின் ரோடு இருக்குதானே, மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான தண்ணி. மற்றது இந்த கார்னர் மெயின் ரோட்டில் நான் பார்த்த விஷயம் உண்டு, மேடு பள்ளமாக இருக்குது வடிவம். அதை பார்த்தா நல்லா இங்கே வரும். அங்காலெல்லாம் கடுமையாக தண்ணி வருது வேறங்கோ. அது ஃபுல்லாக மூடிக்கிற மாதிரி தான் அந்த இடமே கிடக்குது. அப்படியே நாங்கள் இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் அந்த ரோடு வேறங்கோ. எப்படி மேடு பள்ளமாக இருக்குன்னு பார்த்து நீங்களே. இங்கே இந்த வாங்கல் வரைக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு தான் வரும். இந்த இடமெல்லாம் பள்ளம் பள்ளமாக தான் இருக்குது. அதாவது இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி காலை நம்பி வைக்கிறேன்னு தெரியாத அளவுக்கு தான் இந்த ரோடு இருந்திருக்கும். ரெண்டா எல்லா இடம் மேடு பள்ளம், எந்த பக்கம் வந்தால் எந்த பக்கம் விழுவோம்னு தெரியாது. அப்படி மேடு பள்ளமாக தான் இந்த ரோடு இருந்து கொண்டு இருக்கு இப்போ வரைக்கும். கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முதலும் இந்த மாதிரி தான் இருந்தது. இதை பார்த்து திருத்தினா நல்ல விஷயம். இது ஒரு மெயின் ரோடு உண்டு, பஸ் போகிற மெயின் ரோடு உண்டு. இந்த பள்ளத்தை எல்லாம் பாருங்க, இவ்வளோ பெரிய பள்ளம் உண்டு.
ஓகேங்கோ, இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணுன்றதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. என்ன சொன்னால் எல்லாரும் இங்கால வந்து போயக்கில் இது இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் இருக்குது, முக்கியமாக ஈழத்து சிதம்பரம் இருக்குது, பக்கத்துலேயே கசுருனா பீச் இருக்குது. ஆகையால் கணக்க சுற்றுலா பிரயாணிகள், புலம்பெயர் மக்கள் மற்ற இங்கே இருக்கிறார்கள். அப்படி வார பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் திருத்தி வச்சிருந்தா ஒரு நல்ல விஷயம்ன்றது எந்த கருத்துங்கோ, மற்றும்படி ஒன்றுமே இல்லை. இதில் பார்த்துருப்பீங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இருக்கிற ரோட் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அதுவும் ஆக பழுதடைந்த நிலைமையிலேயே இருக்குது அந்த ரோடும் பார்க்குறதுக்கு. உங்கள் இதில் இருக்கிற விடிஏல தான் முந்தி நான் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் படித்தேன். நான் NPக்கு 4 முடித்தேன் நான். சகோதரங்கள், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட விட்டு கிணத்தடிக்கு வந்துட்டோம். அதாவது இப்போ நாங்கள் சுற்றி பார்த்து நாங்கள்லாம் இடங்கள் இல்லாமல், அதாவது கார்னர் போனாங்க. அதுக்கு பிறகு நான் கெவி இருக்குது தானே, கெவியால் தான் வந்தேன் நான். அதாவது மாதரால தான் வந்தேன் நான். மாதரால வரைக்கும் அங்கே ஒரு கடலில் ஒரு சீட்டத்தையும் காணக்கூடிய மாதிரி இல்லை. புயல் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை என்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது என்னால் சொல்ல முடியாது, வானிலையை பார்த்தா தான் தெரியும். என்ன சொன்னால் கடல் அலைகள் எல்லாம் ஓய்ஞ்சு போய் தான் இருக்குது. நேற்று தான் கடம் வித்தியல் காட்டினதா மேலே, இன்றைக்கு ஒன்றுமே இல்லை. அதை விட நான் சொல்லியிருப்பேன் தானே, 31ஆம் தேதி இந்த மாதம் 31ஆம் தேதி இடையில சுனாமி வரப்போகுதுன்னு சொன்ன மாதிரி, அது இந்தியாவில் ஒரு ஜோதிடர் ஒரு ஆள் குறிப்பிட்டவர். எதுக்கும் அவதானமாக இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காண்டு எங்களால் தெரியாது, எதுக்கும் அவதானமாக இருக்கிற நல்லம். அதை நினச்சி நீங்கள் பயப்படவே வேண்டாம். முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று கதைப்போம்னு சொல்லி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நான் கார்னருக்கு போன இடத்துல ஒரு பெரிய கேஸ் ஒன்று நடந்திருக்கு. அது முகங்காட்டி கதைக்கிறதுக்கு ஒரு தடவை முன் வரையில் அங்கே கேட்ட பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், சரியாக நேற்று 1 மணிக்கு ஒரு போதை பாசல், என்ன பாசல் என்னன்னு சொல்கிறது, போதைப் பொருட்கள் பிடிபட்டிருக்குது. கிட்டத்தட்ட 4 பாசல். அது என்ன மாதிரி வந்தேன்னு சொல்லி தான் இந்த கதையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கதை இல்லை, இது நிஜம், நேற்று நடந்தது. இதால் வர்ற பாதிப்புகள் அனைத்துமே சொல்ல போகிறேன். மீடியாக்களில் பெருசாக வரேன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த போதைப் பொருட்கள் எப்படி இங்கே வந்திருக்குன்னு சொல்ல போனால், கக்கர தீவுன்னு சொல்லி ஒரு தீவு ஒன்று இருக்குதானே, அதாவது இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டு கக்கர தீவுன்னு சொல்லி ஒரு தீவில் அந்த பொதிகள் எல்லாம் பிரிக்கப்பட்டு ஒரு சில 4 பாசல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கற்கோளத்துக்கு கொண்டு வலிக்கிட்டு இருக்கணும். அந்த வகையில் இங்கே அதாவது இன்ஜின் பழுதாகி படகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காரணம் ஒதுங்கிட்டுது. அப்படி ஒதுங்கின பட்சத்தில் அனைவர்கள் மாட்டுப்பட்டு இருக்கணும். இதில் மாட்டுப்பட்ட மாட்டுப்படாத கதையை தாண்டி அடுத்த கட்ட கதைக்கு வாரன். 2009க்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதாவது வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு போதைப் பொருட்களுமே இல்லை, எதுவுமே வந்தது கதையே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியெல்லாம் கணக்க விடயங்கள் நடந்தோன்றுக்கு இதால் நடக்க போகிறது என்னன்னு சொன்னால், வடமாகாண இளைஞர்கள் எல்லாருமே அதாவது கூடுதலாக கெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அதாவது இந்த கடத்துறாக்கள் எல்லாம் முன்னேறி போயிடுவீங்க. என்ன நீங்கள் முன்னேறி போனாலும் அங்கே ஒருத்தன் கடவுள் பார்த்து கொண்டு இருப்பான், கண்டிப்பாக கடைசி காலத்தில் ஏதாவது செய்துட்டு போவார். நீங்கள் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதாவது நீங்கள் இந்த மாதிரி கடத்துறதால கடத்திங்களை விற்கிறதால கணக்க பிரச்சனைகள், அதாவது குடும்ப பிரச்சனைகள், ஒரு ஒரு பொடிய ஒருத்தன் போதைக்கு அடிமையானன்னு சொன்னால் அது அவனை திருப்பி கொண்டுறன்றது உண்மையாகவே கடுமையான கஷ்டம். அப்படியா நிறைய பிரச்சனைகளை நான் பார்த்துருக்கேன், அதாவது கண்டிருக்கேன், அதாவது ஒவ்வொரு இடங்களில் கேட்டிருக்கேன். அதால் கணக்கு பேர் பாதிப்படைஞ்சிருக்கணும். ஆகையால் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாதீங்க. உங்களோட ஒரு சுய லாபத்துக்காண்டி மற்ற ஆட்களை பழுதாக்காதீங்க. இப்போ இந்த மாதிரி பாவனையால் தான் இப்போ இளைஞர்கள் எல்லாம் சீர்கெட்டு கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான அறிவித்தல் உண்டு. யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும், யாழ்ப்பாணம் இல்லை இப்போ வடமாகாணம் ஒன்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய் ஒன்று பரவி கொண்டிருக்கு. அது என்ன நோய் என்று இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதால் கணக்கு பேர் இறந்து இருக்கணும். ஆகையால் நீங்கள் எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ளுங்க. அது என்ன மாதிரி அந்த நோய் ஏற்படுதுன்னு சொன்னால், சுவாசப்பையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்த கசிவு ஏற்படுது. இதுக்கு எலி காய்ச்சல் அந்த மாதிரி சில சில காய்ச்சலுக்கு காரணம் உங்களுக்கு தலையடி அந்த மாதிரி எல்லாம் வந்தால் நார்மலாக அதாவது அவதானம் இல்லாமல் இருந்து விடாங்க. எல்லாத்தையும் டாக்டர்கிட்ட கொண்டே காட்டுங்கோ. என்ன நோய் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆனால் அவதானம் பண்ணுறது முக்கியம். முன்னெச்சரிக்கையாக நாங்கள் இருந்து கொள்ள வேணும். அதையும் தாண்டி அந்த நான் சொன்ன அந்த அந்த போதை பொருள் எப்படி கரையொதுங்கி இருக்கும்னு பார்த்தா இன்ஜின் பழுதாகி நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காற்று கடுமையாக கரையோரம், அதாவது கடுமையாக காற்று வீசி கடலெல்லாம் சுனாமி எல்லாமே தான் கொந்தளிச்சது. அந்த வகையில் அந்த படகு நிறைய ஒதுங்கி இருக்குது. ஓகே சகோதரங்கள், இத்தோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். டெய்லி ஒவ்வொரு வீடியோ வரும். அதாவது 8 மணிக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ வரும். முந்தியும் பெறலாம் பிந்தியும் பெறலாம். கூடுதலாக 8 மணிக்கு போகிறதுக்கு முயற்சி செய்கிறேன். இன்றைக்கு பிந்தி வந்திருக்கும். சரியுங்கோ. ஓகே, முக்கியமாக இளைஞர்கள் எல்லாருமே கவனமாக இருங்க. அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்கோ. அடிமையாகினா வாழ்க்கையே நாசம், ஒன்றும் செய்யலாது. கடைசியில் எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ அந்த மாதிரி தான் போயிடும். கவனமாக இருந்து கொள்ளுங்கோ. பாய்.